தலைவலிக்கு மாத்திரை போட்டோம்னா தலைவலி நிற்கிது, காய்ச்சலுக்கு மாத்திரை போட்டால் காய்ச்சலும் நிற்கிது. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஊசி மாத்திரை போட்ட உடனேயே தலைவலி காய்ச்சல்லாம் நிற்கிது. இந்த சர்க்கரைக்கு மாத்திரை போட்டால் நிற்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன திட்டம்? என்ன நடக்குது இந்த நாட்டில்? பிறக்கிற பிள்ளைக்கு சர்க்கரை நோய் இருக்குது, போய் சேர்ற போதும் சர்க்கரையோட போய் சேர வேண்டியிருக்கு. சரி, ஒழுங்காக உடல் உபாதை இல்லாமல் உடல் உறுப்புகளை கெட்டு போகாமல் சாக முடியுமா தான் காலை எடுக்கிறேன், கையை எடுக்கிறேன், கடைசியாக எல்லாத்தையும் இழந்து சாக வேண்டியது இருக்கே. எப்படி மகத்துவம் அப்படின்னா என்ன நடக்குது நமக்கு பின்னாலே? இது என்ன திட்டம்? இது மாத்திரை, மருந்து மாத்திரை என்பது மக்களுடைய நோயை போக்குறதுக்கு தான் மருந்து மாத்திரை. நமக்குள்ளே இருந்தது பெரிய சித்த மருத்துவம். இந்த உலக நாடுகளுக்கே முன் உதாரணம் நமது சித்த மருத்துவம். அப்படிப்பட்ட சித்த மருத்துவம் அரசு மருத்துவமனையில் ஒரு பிரிவாக நடத்துகிறாங்க. பார்த்துருக்கீங்களா? அரசு மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவுன்னு ஒன்று இருக்குது. ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல? ஏன் கொடுக்கலன்னா அதில் கமிஷன் கிடைக்காது. வெளிநாட்டுக்காரன் கொடுக்குற கமிஷனுக்கு ஆசைப்பட்டு என் மக்களை அப்படி கொள்றீங்களடா, நியாயமா அது?